அரசாங்கம், ஆனா இந்திரா காந்தி ஒன்றிய அரசாங்க பிரதமர், தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவரே சொற்றொடர்ல அவர் விளையாடுறவராச்சே, விளம்பரம் போடுறார். ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மருத்துவமனையில் நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னால் ஒருத்த ஒருத்தன் 5 பேர் 6 பேர். யாரா கேள, உன் கூட எத்தனை பேரா வந்தாங்க? நாங்க அண்ணன் தம்பி 9 பேர் இருக்கிறோம். எவ்வளவு பேர்? 9 பேர். சில பேர் சொன்னா, நான் தனியா பிறக்கலப்பா, நான் 5 பேரோட பிறந்தப்பா. பெருமையா பேசின காலங்கள் ஒரு காலம் தமிழன். நான் கூட சில நேரம் கிண்டலா சொல்றது, உங்க அப்பா அம்மா தூங்கவே இல்லையாடா, மொத்த நாள் தூங்காதே இருந்துட்டு இருக்கிறாங்களேடா. நான் நகைச்சுவாக சொல்வது உண்டு. அந்த காலத்துல நாங்க படிக்கிற பொழுது பிள்ளைகளுக்குள்ள ஸ்கூல்ல அப்படி பேசிக்குவோம் நாங்கள். அப்படி கலைஞர் ஆட்சி சொன்னார், இன்றைய அரசாங்கம் சொல்லிட்டது, நாம் இருவர் நமக்கு இருவர். கொஞ்ச நாள் ஆச்சு, அடுத்து விளம்பரம் போட்டார், நாம் இருவர் நமக்கு ஒருவர்னார். கலைஞர் ஆட்சியில நாம் இருவர் நமக்கு ஒருவர்னார். அப்புறம் 3 மாசம் ஆச்சு, மறுபடியும் மாத்தினார் ஒரு விளம்பரத்தை. என்னன்னா, நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர், நமக்கு எதுக்கு இன்னொருவர், வானா பிள்ளைங்களே வேணாம், நாம் 2 பேரும் கொஞ்சிக்கலான்ட்டார். இப்படி தமிழ்நாட்டில் குழந்தைகள் பிறக்காமல் ஜனத்தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற காரணத்தினால் ஜனத்தொகையை கட்டுப்படுத்துவதற்காக இந்தியாவிலே முதல் பரிசு வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு மாநிலம். அண்ணன் கலைஞர் ஆட்சி கழகாட்சியில் வாங்குறோம். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் நாங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் தான் நாங்கள் நாடாளுமன்றத்தை சீரமைக்க போகிறோம் என்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரில் இருப்பவன் இன்றைக்கு அங்கேயே வேலை வாய்ப்பு கிடைக்காம அங்க இருக்கிற உட்காரத்து கூட இடம் இல்லாமல் அவன் தமிழ்நாட்டிலே வேலை செய்யறதுக்கு வருகின்ற நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற பொழுது, இன்றைக்கு இந்த ஜனத்தொகை அடிப்படையில் இன்றைக்கு தொகுதியை மீண்டும் வரையறுக்கப்பட்டால் நம்முடைய தொகுதி குறையும். ஒன்றிய அரசாங்கத்திலே பேச்சதை கேட்டது நாங்கள் தவறா? நீங்கள் கேட்ட பேச்சை நான் கேட்பதற்காக எங்களுக்கு கொடுக்கிற தண்டனையா? இதைத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்து சொல்லுகிறார். நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க, எங்களுடைய தொகுதியை குறைக்க கூடாது, அது எங்களுடைய மான பிரச்சனை. அதோடு மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே நாட்டு மக்களுக்காக போடுகிற திட்டங்கள் இருக்கிறது. இந்த திட்டத்தினுடைய தீர்மானத்தை சட்ட வடிவாக்குகிற பொழுது இங்கே இருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நேர்முக பிரதியாக இருக்கிற ஆளுநர் என்று சொல்லுகிற கவர்னர் கையெழுத்து போடுகிறாரா? இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்காக ஒன்றை கொண்டு நாங்கள் உச்சநீதிமன்றத்தை தான் நாட வேண்டிய நிலை இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது. எதையாவது நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு போடுகிற திட்டத்திற்காக ஒன்றிய அரசாங்கத்தோட ஏஜென்டாக இருக்கிற ஆளுநர் கையெழுத்து போடுகிறாரா? இசைவை தருகிறாரா? ஒரு மனிதர் பண்பட வேண்டும் என்று.